Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
Two D Entertainment Suriya Jyothika தயாரிப்பில் பிரேம்குமார் இயக்கத்தில் கார்த்தி மற்றும் அரவிந்த் சாமி நடிக்கும் மெய்யழகன் செப்டம்பர் இருபத்தி ஏழு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
நாமக்கல் மாவட்டம் வெப்படை பகுதியில் காலை எட்டு முப்பது மணியளவில் வடமாநிலத்தவர்களால் ஓட்டி வரப்பட்ட container லாரி ஒன்று அந்த பகுதியில் பயங்கர வேகத்துடன் தறிகட்டு சென்றுள்ளது. அந்த சாலையில் சென்று கொண்டிருந்த இருசக்கர வாகனங்கள் மற்றும் கார் மீது அந்த வாகனம் அதிவேகமாக மோதியுள்ளது. இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் அந்த லாரியை பிடிக்க முயன்றபோது விபத்தை ஏற்படுத்திய அந்த லாரி கொஞ்சமும் பதட்டமின்றி நிற்காமல் சென்றது. இதனால் சந்தேகமடைந்த அப்பகுதி மக்கள் இச்சம்பவம் குறித்து வெப்படை காவல் நிலையத்திற்கு தகவல் அளித்தனர். அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த குமாரபாளையம் மற்றும் வெப்படை காவல் நிலைய போலீசார் அந்த container லாரியை பின்தொடர்ந்து சென்றனர். அதிவேகத்துடன் சென்ற காவல்துறையினர் சேலம் மாவட்டம் சன்னியாசிப்பட்டியில் உள்ள ரயில்வே கேட் அருகே அந்த container லாரியை மடக்கி பிடித்தனர். அப்போது போலீசாருடன் சென்ற பொதுமக்கள் அந்த லாரியின் முன்பக்கத்தில் இருந்து நான்கு வடமாநில இளைஞர்களை பிடித்து தர்ம அடி கொடுத்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த டிஎஸ்பி உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் பொதுமக்களிடம் இருந்து வடமாநில இளைஞர்களை பாதுகாப்பாக மீட்டனர். அந்த இடத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் கூடியதால் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் சம்பவ இடத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு அவர்களை அங்கிருந்து கலைந்து செல்ல வைத்தனர். இதையடுத்து container லாரி டிரைவரிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் கண்டெய்னரில் பணம் இருப்பதாகவும் கண்டெய்னருக்குள் துப்பாக்கியுடன் கொள்ளையர்கள் இருப்பதாகவும் தெரிவித்தனர். இதனால் அந்த கண்டெய்னரை திறப்பதில் போலீசாருக்கு சிக்கல் ஏற்பட்டது. இதனிடையே அந்த கண்டெய்னரை போலீசார் காட்டுப்பகுதிக்குள் கொண்டு சென்று அதிரடி மீட்பு பணியில் ஈடுபட்டனர். அப்போது கண்டெய்னரில் இருந்த கொள்ளையர்களை போலீசார் வெளியே வருமாறு எச்சரித்தனர். ஆனால் கண்டெய்னரில் பதுங்கியிருந்த கொள்ளையர்கள் போலீசாரை நோக்கி துப்பாக்கிச் சூடு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதற்கு போலீசார் பதில் தாக்குதல் நடத்திய போது ஒரு கொள்ளையன் சம்பவ இடத்திலேயே சுட்டு கொலை செய்யப்பட்டார். மற்றொருவர் காயத்துடன் பிடிபட்ட நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டுள்ளனர். அதே போல container லாரிக்குள் பதிவு எண் இல்லாத வெள்ளை நிற கார் ஒன்று இருந்துள்ளது. இந்த கார் ஏடிஎம் மையங்களில் கொள்ளையடிக்க பயன்படுத்தப்பட்டிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. தொடர்ந்து போலீசார் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கேரள மாநிலம் திருச்சூர் மாவட்டத்தில் உள்ள மூன்று ஏடிஎம்களில் அடுத்தடுத்து கொள்ளை சம்பவம் நடைபெற்றுள்ளது. இன்று அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரையிலான இடைவேளையில் இந்த மூன்று ஏடிஎம்களிலும் கொள்ளை சம்பவம் நடந்துள்ளதாக போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது.
ஏடிஎம் மையத்திற்கு முகமூடி அணிந்து வந்திருந்த கொள்ளையர்கள் கேஸ் வெல்டிங், கேஸ் கட்டிங் மூலம் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றியுள்ளது அங்குள்ள சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த கொள்ளை சம்பவத்தில் மூன்று ஏடிஎம்களில் இருந்த சுமார் அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்தை மர்ம நபர்கள் கொள்ளையடித்து சென்றனர். இதுகுறித்து தகவலறிந்த போலீசார் அங்குள்ள தடயங்களை சேகரித்து இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வந்தனர். இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையர்கள் தமிழகம் உள்ளிட்ட வேறு மாநிலங்களுக்கு தப்பிச் செல்லாமல் இருக்க சோதனை சாவடிகளில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில்தான் கேரளாவில் கொள்ளையடித்துவிட்டு container லாரியில் தப்பிய ஏடிஎம் கொள்ளையர்கள் நாமக்கல் வழியாக வடமாநிலம் செல்ல திட்டம் தீட்டியது விசாரணையில் அம்பலமாகியுள்ளது. தொடர்ந்து இந்த கொள்ளை சம்பவத்தில் ராஜஸ்தானைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டு அவர்களிடம் தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. தறிகட்டு ஓடிய லாரியில் இருந்த கொள்ளையர்களும் அவர்கள் ஏற்படுத்திய விபத்தும் இந்த சம்பவத்தின் விளைவாக கொள்ளையன் ஒருவன் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவமும் நாமக்கல்லில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஆறு முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் director writer V C Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.